ஓமலூர் பதினொன்றாவது வார்டில் வார்டு சபா சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள பதினைந்து வார்டுகளிலும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் குறித்தும் அதில் உள்ள குறைபாடுகள் குறித்தும் நேரடியாக விவாதித்து தீர்வு காண்பதற்கு வசதியாக தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி பேரூராட்சி சார்பில் சிறப்பு வார்டு சபா கூட்டங்கள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக பதினோராவது வார்டு பகுதியில் நடைபெற்ற வார்டு சபா சிறப்பு கூட்டத்தில் கவுன்சிலர் யசோதா மணிகண்டன் தலைமை வகித்தார். இதில் பேரூராட்சி செயல் அலுவலர் சந்திரகுமார் மற்றும் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் கலந்து கொண்டு வார்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். இதில் பதினொன்றாவது வார்டு பகுதியில் வசிக்கும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதிக்கு தேவையான கழிவுநீர், தெருவிளக்கு, சுகாதாரம், குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளில் உள்ள குறைபாடுகள் குறித்தும் அதனை சீர்படுத்த வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் விவாதித்தனர். குறிப்பாக பதினொன்றாவது வார்டில் உட்பட்ட ஆர்கே நகர் பகுதியில் புதிய கழிவுநீர் கால்வாய் அமைத்துக் கொடுக்க வேண்டும் மற்றும் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். வார்டு மக்களின் கோரிக்கையை ஏற்ற செயல் அலுவலர் சந்திரகுமார் பொதுமக்களின் அனைத்து கோரிக்கைகளும் முறையாக பரிசீலனை செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
இந்தம்மா பத்து முறை.